கோயில் கட்டி கும்பாசு பண்ண அப்ப தெரியும் அந்த வழி எவனோ கட்டி வச்சிருக்கிற கோயில் கும்பாசு பண்ணி கும்பாசு பண்ணி அதை சிறப்பா பண்ணிட்டு இருந்தா அங்க வந்து நுழைய போராட்டம் நான் சொல்றேன் யாரை தப்பா இருக்காங்கள நம்ம வந்து கோயில் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயில் வீட்டில் இருக்கிற அந்த சாமி ரூமு கூட பாத்தீங்கன்னா குடிச்சுடுதா உங்களுக்கு அந்த கிட்ட போய் சாமி முடிவோம் நீ மாட்டு கறி வருது உள்ள வந்து சாமி உள்ள நடக்குமா ஏதோ பொறிக்கத்தின் மேல இருக்காங்க பத்து பேர் வர வேண்டும் என்று அரசியல் செய்வதற்காக பண்ணக்கூடிய இந்த மாதிரி போராட்டத்தை காவல்துறை இரும்பு கடன் கொண்டு அடக்க வேண்டும் இல்லை என்றால் நாங்கள் அடக்கம் என்பதை நேரத்தில் எச்சரிக்கை